ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரர்களே, இன்று தாயாம் திருச்சபையானது புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாட நமக்கு அழைப்பினை விடுக்கின்றது. இந்த புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் இருபதாவது நூற்றாண்டிலே நம்முடைய வாழ்க்கையோடு ஒத்துமையாக வாழ்ந்தவர். நம் அனைவருக்கும் அவரை நாம் பார்த்திருக்கின்றோம். பிரியமானவர்களே, இவர் இருபதாம் நூற்றாண்டில் பிறந்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே போலந்து தேசத்திலே இவர் பிறந்திருக்கின்றார். மிகவும் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருக்கின்றார். இவர் தன்னுடைய இருபது வயதிலே தன்னுடைய பெற்றோர் மற்றும் ஒரு சகோதரரை இழந்திருக்கின்றார். ஆகவே இவர் இருபது வயதுக்குள்ளே பல்வேறு விதமான இன்னல்கள், இடையூறுகள், குடும்பங்களின் துன்பங்களை அனுபவித்த திருத்தந்தை அவர்கள் இவர் குருவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு திருநிலைப்படுத்தப்பட்டு வெறும் இளம் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு ஆயராகவும் மேலும் திருத்தந்தையராகவும் இவர் நியமிக்கப்படுகின்றார் இளம் வயதிலேயே. திருச்சபையின் வரலாற்றில் இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்டவர் புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களையே சாரும். திருச்சபையில் அதிக வருடம் பணி செய்தவர் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களை சாரும். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டு காலம் திருத்தந்தையாக பணி செய்திருக்கின்றார். பிரியமானவர்களே, இவர் அதிகமான மொழியினை படைத்தவர். அதைவிட மக்களின் மொழியினை படைத்தவர். மக்களின் திருத்தந்தை என்றும் இவர் அழைக்கப்படுகின்றார். இளைஞர்களின் திருத்தந்தை என்றும் அழைக்கப்படுகின்றார். நற்கருணையின் திருத்தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். ஜபமாலையின் திருத்தந்தை என்று அழைக்கப்படுகின்றார். இவர் தன்னுடைய வாழ்க்கையிலே இவர் கூறிய மிகவும் உன்னதமான கொடை என்ன என்று பார்க்கின்ற போது, இவருடைய வாழ்க்கையிலே தவறாமல் திருப்பலியையும் ஜபமாலையும் தினமும் அவருடைய வாழ்க்கையிலே ஒப்பு கொடுத்திருக்கின்றார் என்று இவர் கூறியிருக்கின்றார். பிரியமானவர்களை, அதிகமான திருத்தந்தை அவர்கள் இத்தாலி தேசத்திலிருந்து தான் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். முதல் முதலாக இத்தாலி தேசத்தை விடுத்து வேறு தேசத்திலிருந்து, அதுவும் போலந்து தேசத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட ஒரு திருத்தந்தையாக திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களையே சாரும். ஆக இவர் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு அருளாளர்களை திருநிலைப்படுத்தியிருக்கின்றார்.
நானூறு புனிதர்களுக்கு புனிதர் பட்டத்தை கொடுத்திருக்கின்றார் பிரியமானவர்களே. ஆகவே இந்த நாளிலே புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்களுடைய நினைவு நாளை கொண்டாடுவதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி இத்த இத்தாலி தேசத்திலே இருக்கின்ற பீட்டர் ஸ்கொயர் சர்ச்சிலே மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற போது முகமது அகர்வால் முகமது அலி அகர்வால் அவர்களால் இரண்டு முறை தன்னுடைய இதயத்திலே சுட்டப்பட்டவர்தான் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள். அதன் பிறகு அந்த தீவிரவாதியை இத்தாலி தேசத்திலே சிறையிலே அடைக்கின்றார்கள். அதன் பிறகும் இவர் குணம் பெற்ற பிறகு அந்த தீவிரவாதியை சிறையிலே சென்று அவருக்கு மன்னிப்பை வழங்கியவர் திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்களை சாரும். பிரியமானவர்களை, இந்த நாளிலே யாரெல்லாம் ஜான்பால் என்கின்ற பெயரை தாங்கியிருக்கின்றார்களோ அவர்களுக்காக சுருக்கமாக மன்றாடுவோம். மேலுமாக இன்றைய நற்செய்தி வாசிக்கையிலே தன்னுடைய கடமையை சரிவர செய்யும் பணியாளனே கிறிஸ்துவுக்கு ஏற்றவர். யாரெல்லாம் தன்னுடைய கடமையை சரியாக செய்கின்றார்களோ அவனே உண்மையான கிறிஸ்துவன், அவனே கிறிஸ்துவுக்கு ஏற்றவன் என்று இன்றைய நற்செய்தி மிகவும் அழகாக சொல்கின்றது. ரஷ்யா தேசத்திலே ஒரு புகழ்பெற்ற நாத்திகன் ஒருவன் இருக்கின்றான். நாத்திகன் என்றால் கடவுளை நம்பாத ஒருவன், கடவுள் இல்லவே இல்லை என்று சொல்லக்கூடியவன் தான் நாத்திகன். ஆகவே பல மக்கள் அவரை சொல்லி புரிய வைக்கின்றார்கள், கடவுள் ஒருவர் இருக்கின்றார், கடவுள் ஒருவர் இருக்கின்றார் என்று அவருக்கு பல்வேறு விதமான மக்கள் புத்திமதி சொல்கின்றார்கள். ஆனால் அவன் கடவுள் என்பவர் ஒருவர் இல்லவே இல்லை என்று கூறிக்கொண்டே இருக்கின்றான். ஒரு முறை அவன் இந்தியா தேசத்திற்கு பயணம் மேற்கொள்கின்றான். இந்தியா சுற்றுப்பயணம் அனைத்தையும் முடித்துவிட்டு அவர் பேட்டியாளர்களை அழைக்கின்றான். அப்போது நான் பேட்டி கொடுக்க வேண்டும், நான் நாத்திகவாதியிலிருந்து நான் கடவுளை நம்புகின்றேன், ஆத்திகவாதியாக மாறுகின்றேன். ஆத்திகவாதி என்றால் கடவுள் மீது விசுவாசம் கொள்பவனாக மாறுகின்றேன் என்று பேட்டி கொடுக்கின்றான். அப்போது அந்த பேட்டியாளர்கள் இவனை பார்த்து கேட்கின்றார்கள், நீங்கள் இந்தியாவுக்கு சென்று வந்தவுடனே நீங்கள் ஒரு கடவுளை நம்பக்கூடியவனாக மாறுகின்றீர்களே, அப் அவ அவ்வாறாக மாறுகின்ற போது நீங்கள் இந்தியாவில் எதை கண்டீர்கள், எது உங்களை ஒரு கடவுள் பக்தி உள்ளவனாக மாற்றியது என்று கேட்கின்ற போது அப்போது அவன் சொல்லுகின்றான், இந்தியாவில் அரசியல் சரியாக நடைபெறுவதில்லை, பிள்ளைகள் சரியாக பள்ளிக்கு செல்வதில்லை, மருத்துவர்கள் சரியாக தங்களுடைய மருத்துவ பணிகளை செய்வதில்லை. ஆனால் இது எல்லாம் அவர்களுடைய கடமைகள் சரியாக செய்யாமல் இருந்தாலும் கூட இந்தியா இன்னும் அழியாமல் நன்றாக இருக்கின்றது. ஆகவே யாரோ ஒருவர் கட்டாயம் இந்த இந்தியாவை நல்ல ஒரு பாதையிலே வழிநடத்தி செல்கின்றார், அது கடவுளாக தான் இருக்க வேண்டும் என்று நான் ஆத்திகனாக மாறுகின்றேன் என்று கூறினாராம் பிரியமானவர்களே. ஆகவே நாம் பல்வேறு விதமான இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கின்ற போது நம்முடைய குடும்பங்களுக்கு பல்வேறு விதமான இடையூறுகள் வருகின்ற போது நாம் கடவுளை வெறுக்கின்றோம், கடவுளை விட்டு விலகி செல்கின்றோம். ஆகவே ஒருபோதும் அவ்வாறாக செய்யாமல் கடவுள் என்றும் நம்மோடு இருக்கின்றார், நம்மை கைவிடுவதில்லை. தன்னுடைய கடமை நாம் சரிவர செய்கின்ற போது நிச்சயம் நம்மோடு கடவுள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற நம்பிக்கையை நாம் உணர வேண்டும். எவ்வாறு இந்த நாத்திகவாதி அவர்கள் கடவுளை அறிந்தானோ அதே போன்று நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செயலிலும் இறைவன் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் என்ற நம்பிக்கையிலே நாம் பயணம் செய்கின்ற போது நிச்சயம் இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் ஆசீர்வாதமும் நம்முடைய பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களை தொடர்ந்து அன்பின் பாதையிலும் மகிழ்ச்சியின் பாதையிலும் அமைதியின் பாதையிலும் இட்டு செல்லட்டும். ஆமேன்.